Thakkali kulambu வைக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றேன். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெந்தயம், கடுகு போட்டாச்சு. காஞ்ச மிளகாய் இனி கிண்டி கொடுக்கணும். கிண்டி கொடுத்துட்டு அந்த நல்லா ருசியாக இருக்கும். தக்காளியெல்லாம் போடுறதுனால
இது எத்தனை சின்ன உள்ளிமா?
அஞ்சு சின்ன உள்ளி போட்டுருக்கு. நல்லா வதங்கினோடனே தக்காளியும் போட்டு வதக்கணும். வதக்கிட்டு வெந்தயம், கடுகு, ஜீரகம் இது போட்டிருக்கு. காஞ்ச மிளகு, சின்ன உள்ளி போட்டிருக்கு. வெங்காயம் போட்டு இவ்வளோ வதங்கினது மாதிரி இருக்குது. தக்காளி மூணு தக்காளி போட்டிருக்கோம். சரியா? இந்த தக்காளியில் ரெண்டு உப்பு போடணும். அப்போ நல்லா வதங்கிடும். உப்பு கணக்கா கொண்டா
நல்லா வதக்கு.
நல்லா வதக்கணும். வெங் உள்ளி முத போட்டாச்சு. ஒரு அஞ்சு உள்ளி, அப்புறம் மூ மூணு தக்காளி, பெரிய தக்காளி, இது நாட்டு தக்காளி தான், போட்டு நல்லா வதக்கணும். தேங்காய், பச்சை தேங்காய் ஒரு நுள்ளு, ஆ ரெண்டு இவ்வளோ தேங்காய் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி. குழம்புக்கு ரெண்டு மஞ்சள் பொடி போடணும். இது வேறு டேஸ்ட்டாக இருக்கும், அதனால ரெண்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டால் போதும். அவ்வளோ மஞ்சள் பொடி, ரெண்டு ஜீரகம், ஒன்று நிறைய போடாண்டா, ஒரு பூண்டு. இதுங்க வதங்கிட்டே இருக்குது. தான் மஞ்சள் பொடியெல்லாம் இந்த மல்லிப்பொடி போடுவாங்க. இது மல்லிப்பொடி ஒன்றும் போடாண்டா, ஒரு பூண்டு அளவாக தண்ணி. நான் இந்த புளி என்ன போட்டு வச்சுருக்கேன், ஒரு இவ்வளவு புளி கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். கணக்காக ஊற்றணும். ம் நல்லா அடிச்சிரு. நல்லா வலுவாக அரைச்சிருக்கேன். ஏன்னா இது விளா இந்த முத்தின தேங்காய் இல்லை, பிஞ்சு தேங்காய் நான் ஊற்றேன். நாங்கள் இன்றைக்கி இந்த குழம்பும் முருங்கைக்கீரையும் பப்படமும் பொரித்து சாப்பிட போகிறோம்.
கீரை, முருங்கைக்கீரை.
புளி வச்சுருந்தா புளி த தண்ணி நிறைய நான் விட்டுட்டு காட்டுறேன் எவ்வளவு தண்ணி வைக்கணும். சூப்பராக இருக்கும், பார்த்தாலே அது ஒரு இதாக இருக்கும். இதே வச்சு பப்படம் பொரித்து நீங்கள் சாப்பிட்றலாம். தண்ணி எடுத்துட்டு வர.
எதுக்கு மஞ்சள் பொடி போடியோன்னா அது கொஞ்சம் வித் வேறு வித்தியாசமாக இருக்கும், வெறங்கறி மாதிரி இருக்காது. அதனால தான் இந்த மஞ்சள் பொடி போடியும். கொஞ்சம் நிறைய போடக்கூடாது, கொஞ்சம் போடுங்க. சரியா? நல்லா கொதிக்கணும். என்ன என்ன வேணும்னா கொஞ்சம் தண்ணி விடலாம். உங்களுக்கு ரெண்டு மூணு பேருக்குன்னா இவ்வளோ போதும். நான் கொஞ்சம் தண்ணி விடுவேன். ஊற்றியாச்சு. ஆனாலும் இவ்வளவு தண்ணி போதும், ஒரு நேரத்துக்கு தான், மத்தியானத்துக்கு மட்டும். எல்லாருக்கும் தாராளம்.
இதோட கட்டியா வைக்கிறனாலும் வைக்கலாம்.
இதோடி கட்டியாக வச்சேன்னா இதோடி சூப்பராக இருக்கும். அப்படி தக்காளி இப்படி கட்டியாட்டு அதை போட்டே சோத்துல விரசி சாப்பிட்றலாம். இதை வச்சு தின்னு பாருங்க, அப்படி டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.